கைஸ், மறக்காமல் இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். ஸோ ரொம்ப முக்கியமான video. So boys and girls எந்த ஏஜ்லேயே இருந்தாலும் சரி, ஸோ அவங்களோட மசிலை நல்லா பில்டு பண்ணுறதுக்கு, அவங்களோட தசைகளை நல்லா வளர்க்குறதுக்கு ஒரு சூப்பரான உணவுகள் தான் இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். ஸோ மறக்காமல் இந்த உணவுகள்லாம் வந்து கண்டினியூஸாக உங்கள் ஃபுட்டில் வந்து நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ அதுக்கு பார்த்தா வந்து பிக்சர்ஸ் வந்து ஆட் பண்ண மாட்டேன். ஸோ நார்மலாக அது என்ன ஃபுட்டுன்னு சொல்லி சொல்லுவேன். ஸோ வால்யூம்லாம் ஃபுல்லாக வச்சுட்டு நம்ம வீடியோஸ் வந்து ஃபுல்லாக பாருங்கள். ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வந்து egg. So egg is filled with protein சொல்லிட்டு எல்லாருக்குமே தெரியும். ஸோ எக்கில் பார்த்தீங்கன்னா விட்டமின் பி வந்து அதிகமாக இருக்குது. ஸோ முக்கியமாக உங்களோட எனர்ஜி அதிகமாக இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு இந்த எக் ரொம்ப உதவியாக இருக்கும். ஸோ உங்களோட மசிலை நல்லா பில்டு பண்ணுறதுக்கும் இந்த முட்டை ரொம்ப உதவியாக இருக்கும். ஸோ ஒரு முட்டையில் பார்த்தீங்கன்னா வந்து, அதாவது பாயில்டு எக்கில் பார்த்தீங்கன்னா நமக்கு பார்த்தீங்கன்னா வந்து 6.28 grams of protein இருக்குது. உங்கள் தசைகள் நல்லா வளர்க்குறதுக்கு இது ஒரு சூப்பரான உணவாக இருக்கும். ஸோ மறக்காமல் இந்த உணவுகளை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஒரு 5 உணவுகள் சொல்கிறேன். ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து கண்டினியூஸாக வந்து நீங்கள் வீட்டில் வந்து சாப்பிடுங்க. ஸோ அடுத்த 5 உணவு பார்த்தீங்கன்னா அடுத்த வீடியோவில் சொல்ல ட்ரை பண்ணுறேன். ஸோ மறக்காமல் இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தோன்னா வந்து சிக்கன் பிரெஸ்ட்டு. ஸோ சிக்கன் பிரெஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா அதிகமாக ப்ரோட்டீன் இருக்குது. ஸோ சிக்கன் பிரெஸ்ட் கிடைக்காதவங்க பார்த்தீங்கன்னா சிக்கன் கூட எடுத்துக்கலாம். ஸோ 120 grams of chicken பிரெஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா நமக்கு 38 grams of protein கிட்ட கிடைக்கிது. ஸோ அதனால் சிக்கன் பிரெஸ்ட்டு பார்த்தீங்கன்னா தசைகளை வளர்க்குறதுக்கு ஒரு சூப்பரான அட்டகாசமான உணவாக இருக்கும். ஸோ சிக்கனில் பார்த்தீங்கன்னா வந்து அதிகமாக நமக்கு வந்து லோ ஃபேட் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஹை ப்ரோட்டீன்ஸ் இருக்குது. ஸோ இந்த ப்ரோட்டீன்ஸ் பார்த்தோன்னா உங்கள் தசைகளை வளர்க்குறதுக்கும் உங்கள் டேமேஜான மசில்ஸை ரிப்பேர் பண்ணுறதுக்கும் இந்த ப்ரோட்டீன் ரொம்ப உதவியாக இருக்கும். ஸோ அதெல்லாம் மறக்காமல் இந்த சிக்கன் பிரெஸ்ட் வந்து கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சாலமன் ஃபிஷ். அதாவது 200 grams of salmon streak ஃபிஷ்ஷில் பார்த்தீங்கன்னா, அதாவது சாலமன் ஸ்டீக் ஃபிஷ்ஷு. ஸோ அந்த ஸ்டீக் ஃபிஷ்ஷில் பார்த்தீங்கன்னா நமக்கு பார்த்தீங்கன்னா வந்து 58 grams of proteins வந்து நமக்கு கிடைக்குது. ஸோ அதிகமாக ப்ரோட்டீன் உள்ள ஃபுட்டு பார்த்தீங்கன்னா வந்து நமக்கு இந்த சால்மன் ஃபிஷ் டைப்பில் அதிகமாக நமக்கு ப்ரோட்டீன் கிடைக்கிற ஒரு ஃபிஷ் டைப்பில் சாலமன் ஃபிஷ் தான் இருக்குது. ஸோ அதனால் இந்த சாலமன் ஃபிஷ்ஷை கண்டிப்பாக எடுத்துக்கோங்க. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா சாலமன் ஸ்டீக்னால் வந்து நல்லா பொரிச்சது அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா. ஸோ பொரிச்சது, அவிச்சது. ஸோ அது மாதிரியான சாலமன் ஃபிஷ் பார்த்தீங்கன்னா வந்து அதிகமாக வந்து ஆயில் ஆட் பண்ணிக்காமல் நீங்கள் வீட்டிலே சமைச்சு சாப்பிடுங்க. ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா மில்க். ஸோ அதாவது பாலில் பார்த்தீங்கன்னா நமக்கு அதிகமாக கால்சியம் இருக்குது. ஸோ உங்களோட போன் ஹெல்த்தை நல்லா மெயின்டைன் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா, அதாவது போன் நல்லா ஹெல்த்தியாக மெயின்டைன் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த கால்சியம் ரீச் உள்ள ஃபுட்டான நம்ம மில்க் எடுக்கிறது ரொம்பவே நல்லது. ஸோ மில்கில் பார்த்தீங்கன்னா அதிகமாக கால்சியம் இருக்குது. ஸோ அந்த கால்சியம் பார்த்தீங்கன்னா வந்து நம்ம போன்ஸுக்கு அதிகமாக தேவை. ஸோ அதனால் அந்த கால்சியம் பார்த்தீங்கன்னா மில்கில் அதிகமாக இருக்குது. ஸோ அந்த மில்க்கை நீங்கள் கன்சியூம் பண்ணுறதுனால உங்களுக்கு கால்சியம் நிறைய கிடைக்கும். ஸோ உங்கள் போன்ஸையும் நல்லா ஹெல்த்தியாக மெயின்டைன் பண்ணலாம். ஸோ இந்த மில்கில் பார்த்தீங்கன்னா அதிகமாக ப்ரோட்டீன் இருக்குது. ஸோ உங்கள் தசைகளை நல்லா வளர்க்குறதுக்கும் இந்த மில்க் வந்து ரொம்ப உதவியாக இருக்கும். ஸோ மறக்காமல் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ நைட்டு தூங்கும்போது பார்த்தீங்கன்னா 2 டம்ளர்ஸ் ஆஃப் மில்க், அப்படி இல்லாட்டி 1 டம்ளர் ஆஃப் மில்க் வித் பனானாவோட எடுத்துக்கோங்க. ஸோ நல்ல மசில் க்ரோத் வந்து பில்டு பண்ண முடியும். ஸோ கண்டினியூஸாக இதை பார்த்தீங்கன்னா 21 டேஸ் வந்து ஃபாலோ பண்ணுங்கள். ஸோ நல்ல ரிசல்ட் வந்து பார்க்கலாம். ஸோ பாய்ஸாக இருந்தாலும் சரி, கேர்ள்ஸாக இருந்தாலும் சரி, நைட்டு தூங்க போகும்போது 1 tumbler of milk with banana வந்து எடுத்துக்கோங்க. ஸோ மறக்காமல் இதை கண்டினியூஸாக ட்ரை பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வந்து பீஃப். ஸோ பீஃப்லேயும் அதிகமாக நமக்கு ப்ரோட்டீன் இருக்குது. ஸோ பீஃபில் அதிகமாக ஆயிலெலாம் ஆட் பண்ணாமல், அதிகமாக காரம் ஆட் பண்ணாமல் சாப்பிடுங்க.
ஸோ பீஃபில் பார்த்தோன்னா நமக்கு செலினியம், அப்புறம் பார்த்தீங்கன்னா ஜிங்க், அப்புறம் பார்த்தீங்கன்னா அயன் அப்படின்ற பொருள்லாம் இருக்குது. ஸோ மறக்காமல் இதெல்லாம் உங்கள் பாடிக்கு நல்ல எனர்ஜியை தரும். ஸோ முக்கியமாக உங்கள் மசிலை நல்லா ரெக்கவர் பண்ணுறதுக்கு இந்த பீஃப் வந்து உதவியாக இருக்கும். ஸோ அதனால் இந்த பீஃப் வந்து கண்டிப்பாக ஆட் பண்ணிக்கோங்க. உங்கள் தசைகளை வளர்க்குறதுக்கு ரொம்ப உதவியாக இருக்கும். ஸோ பை கைஸ், மறக்காமல் இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே வாட்ஸ்அப்பில் ஷேர் பண்ணி விட்ருங்க. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா 5 ஃபுட் ஐட்டம் சொல்லியிருப்பேன். ஸோ மறக்காமல் இதை ட்ரை பண்ணி பாருங்கள்.